Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய திசையில் சனி புக்தி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா சந்திர தசையில் சனி புக்தி, செவ்வாய் தசையில் சனி புக்தி, ராகு தசையில் சனி புக்தி, இதெல்லாமே வீடியோ வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன், ரீசெண்டாக போட்டிருக்கேன். பார்க்காதவங்க போய் பாருங்கள். இது இந்த வீடியோவில் வந்து சூரிய திசையில் சனி புக்தி வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்க்கும்போது, முதல்ல வந்து பார்த்திங்கன்னா சூரியன் அப்படின்றது வந்து யார், சனின்றது வந்து யார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுப்போம். சூரியன் அப்படின்னா வந்து ரெண்டு விஷயம் சொல்லலாம். அப்பான்னு சொல்லலாம், இன்னொன்று ஒளி கிரகம் அப்படின்னு சொல்லலாம். சனி அப்படின்னா பையன்னு சொல்லலாம், இருள் கிரகம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓகேங்களா? சாயா கிரகங்கள்னு சொல்ல வரல, நீல கலரில் ஒரு இருட்டு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சூரியன் வந்து ஒரு இடத்துல இருக்குன்னா அதுக்கு ஆப்போசிட்டில் ரொம்ப தூரத்தில் வெகு தொலைவில் இருக்கிறது தான் சனி பகவான், சேட்டன் அப்படின்ற கிரகம். ஸோ அப்போ வந்து ஒன்று இருட்டு, ஒன்று ரொம்ப வெளிச்சம், ஒன்று ரொம்ப இருட்டு. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை. அதே மாதிரி சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, சூரியனும் சனியும் வந்து அப்பா பையன், இது வந்து சூரியனுக்கு வந்து சனி, சனிக்கு வந்து சூரியனை பார்த்தாவே ஆகாது அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை. ஸோ இப்போ நீங்கள் சூரிய திசையில் சனி புக்தியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல புக்தியா அப்படின்னு வந்து கேட்டால் நிச்சயமாக கிடையாது. இது வந்து இதோட கால அளவு வந்து ஒரு ஒன் இயர் வரும், கிட்டத்தட்ட ஒன் இயர், ஒரு மாதம், ஒன் இயர் அந்த மாதிரி வரும். ஸோ இந்த கால அளவு பொறுத்த வரைக்கும் ஒரு மனுஷனை வந்து ரொம்ப அதிகமாக புரட்டி போடக்கூடிய காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன் அப்படின்னா, அப்பா பையன், அப்பா பொண்ணு இந்த மாதிரி விஷயத்தில் வந்து ரொம்ப கடுமையான வாக்குவாதங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தசாபுக்தி. அதாவது சூரிய தசையில் சனி புக்தி அப்படின்றது உங்களுக்கு நடக்குது அப்படின்னா மெயினாக வந்து அப்பா கிட்ட வந்து ஆர்கியூமெண்ட்ஸ் வந்து பண்ணக்கூடாது. இதுதான் நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். வரும், அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்களும் பண்ணுவீங்க, அதுக்கேற்ற மாதிரி தான் அவரும் பண்ணுவார். ஓகேங்களா? ஆனால் சூரிய தசை சனி புக்தி வரும்போது எக்காரணம் கொண்டும் அப்பாவுடன் தந்தையாருடன் வாக்குவாதங்கள் செய்யக்கூடாது. ஏன்னா அதோட மோட்டிவே அதுதான். அதாவது சூரிய தசை சனி புக்தி நடக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா கண் அப்பாவும் பையனும் அடிச்சுப்பாங்க. ஓகேங்களா? இன்னும் சொல்லப்போனால் பையன் வந்து அப்பாவை ஒரு சில இடத்துல வெட்ட வருவான், அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ அது அந்தளவுக்கு வந்து கடுமையான அப்பாவோட மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய, இல்லைன்னா பின் இல்லைன்னா வந்து பிள்ளை வந்து தப்பு பண்ணும், ஏதோ ஒன்று பண்ணும், அதனால் அப்பாவுக்கு பெரிய மன உளைச்சலாக போகும், என்னடா இது அப்படின்ற மாதிரி நீ எல்லாம் ஏன் ஏன்டா பிறந்தியோ அப்படின்ற மாதிரிலாம் வந்து வார்த்தையை விடுவதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகம். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு தசாபுக்தி. இன்னும் சில பேருக்கு சொல்லணும் அப்படின்னா, அப்பாவை வந்து தவற விடுறது இந்த ஒரு தசாபுக்தியில் தான் நிறைய பேர். சூரிய திசையில் சனி புக்தி நடக்கும்போது திடீர்னு அப்பா வந்து ஆக்சிடெண்ட்டில் இறந்து இதாகிறதோ, இல்லைனா வந்து ஹார்ட் அட்டாக் எதோ வந்து ஏதாவது திடீர்னு நல்லா இருப்பார், திடீர்னு அந்த இழப்பு இழப்பு ஏற்படுறது, தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு இழப்பு. ஏன்னா அது ஒரே வருஷம்தான், இது ரொம்ப ஒரு பெரிய இதெல்லாம் கிடையாது, ஒன் இயர் தசாபுக்தி தான் இது. ஆனால் சிம்பிளாக முடிஞ்சிடும். அதாவது சண்டை இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. ஒரு அப்பாவுக்கும் பையனுக்கும் இல்லை அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆர்கியூமெண்ட்ஸ் இருந்தால் கூட சரி போனால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறலாம். அது ஒன் ஒன் இயர் தானே, அதுக்கப்புறம் சரியாயிடும் அப்படின்னு அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரியெல்லாம் வந்து இழப்புகளை ஏற்படுவது. அதாவது உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் சூரியன் வந்து பலமாக இல்லை, ஒன்பதாம் இடம் உங்கள் லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் பலமாக இல்லை அப்படின்னா மட்டும்தான் அந்த அந்த தந்தையாரோட இழப்பு அது ஏற்படுமே தவிர்த்து எல்லாருக்கும்லாம் அப்படி இழப்ப ஏற்படாது. ஸோ உங்கள் ஜாதகத்தில் சூரியன் நல்லா இருந்து, அதாவது குருவோட பார்வையிலையோ குருவோட சேர்க்கையிலோ சிவராஜ யோகத்திலையோ, அதுக்கப்புறம் வந்து சூரியனும் சுக்கிரனும் இணைஞ்சு இருக்கிறது, சுக்கிரனை வந்து சூரியன் வந்து அஸ்த அஸ்தங்கதம் பண்ணி இணைந்திருத்தல், இந்த மாதிரி விஷயங்கள். முக்கியமாக வந்து சூரியன் வந்து நீசமாக இல்லாமையோ இல்லை ராகு கேதுவோடு சேராமையோ இப்படிலாம் நல்ல இடத்துல இருக்கிறாரு அப்படின்னா வெறும் வாக்குவாதத்தோடு சிம்பிளாக முடிஞ்சிடும். இன்னும் ஒரு சில பேருக்கு சுப பிரிவாக இருக்கும். அப்பா வந்து இந்த மாதிரி வேலை விஷயமா வெளியூர் போயிடுவார். ஸோ அந்த மாதிரியெல்லாம் வந்து வெளியூரோ வெளிநாடோ போயிட்டு கொஞ்சம் பிரிவு ஏற்படுற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரி ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் மாறுபடும். இதில் யாருக்கு ரொம்ப மோசமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் சனியும் வந்து ஜாதகத்தில் ஒன்றுடன் ஒன்று இணைந்தோ இல்லைன்னா வந்து ஆப்போசிட் ஆப்போசிட்டாக வந்து பார்த்தோ, இல்லை அந்த சூரியனை வந்து சனி வந்து சனி மட்டும் பார்த்தோ, இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா நீங்கள்லாம் தான் கொஞ்சம் வந்து இந்த தசாபுக்தியில் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்றது அர்த்தம். ஏன்னா வந்து சூரிய தசையில் சனி புக்தியில் ஒரு சில பேருக்கு வம்பு வழக்கு இந்த மாதிரி அரசாங்கத்தோட ஒரு ஏதாவது விஷயத்தில் வந்து பஞ்சாயத்து ஆகிறது, கவர்மெண்ட்டு கவர்மெண்ட்டுக்கும் உங்களுக்கும், அதாவது கவர்மெண்ட் வந்து இந்த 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 தசாபுக்தியில் உங்களை வந்து டீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு விஷயத்துக்காக, ஏதோ இந்த இடம் எங்களுது அது இதுன்னு கவர்மெண்ட்டு கொடுத்துரு, அந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் வருது அது இதுன்னு சொல்லி உங்களை டென்ஷன் பண்ணி விட்ருவாங்க. சில பேர் வந்து தசாபுக்தியில் வந்து கவர்மெண்ட்டுக்கிட்ட வந்து பணம் கொடுத்து கவர்மெண்ட் வேலை வாங்கி தர்றதை சொல்லி ஏமாந்து போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து இருக்குது. ஸோ இந்த தசாபுக்திகள் வரும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி இந்த சூரிய திசை சனி புக்தி வரும்போது திருமணம் செய்யாமல் இருப்பது நல்லது. ஓகேங்களா? எப்பயுமே சொல்கிறேன், எப்பயுமே சூரிய திசை சனி புக்தி ஆகட்டும், சந்திர தசை சனி புக்தி ஆகட்டும், செவ்வாய் தசை சனி புக்தி ஆகட்டும், ராகு தசை சனி புக்தி ஆகட்டும், இதெல்லாம் வரும்போது திருமணம் வயசில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த டைமில் அந்த சனி புக்தி முடிந்த அப்புறம் திருமணம் செய்வது உங்களுக்கு நல்லது. ஏன்னா அந்த இந்த சூரிய தசை சனி புக்தி மற்ற சனி புக்தியில் எல்லாமே வந்து பெரிய அளவில் வந்து உங்களுக்கு வரன்களும் வராது. மெயினாக நல்ல வரன் வராது. ஓகேங்களா? வரன் வரும், அது உங்களுக்கு எடுக்கிறதுக்காக தான் வருமே தவிர்த்து நல்ல நல்ல வரன் வராது. ஸோ எப்போயுமே வந்து ஜா ஜோ திருமணத்துக்காக பார்க்குறீங்க, ஜோதிடம் பார்க்குறீங்கன்னாலுமே அந்தந்த டைமில் எந்தெந்த டைமில் வந்து நல்ல வரன்கள் வரும், எந்தெந்த டைமில் நல்ல வரன்கள் வராது அப்படின்லாம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி டைமில் சூரிய திசை சனி புக்தி டைம்லலாம் வந்து அதே மாதிரி ராகு திசை சனி புக்தி இதில் எல்லாமே வந்து நீங்கள் பச் பஞ்சாயத்தில் மாற்றத்துக்கு தான் நிறைய வாய்ப்புகள் அதிகம். ஸோ இதில் கவனமாக இருப்பது நல்லது. சரிங்க சார், எனக்கு இந்த மாதிரி வந்துருச்சு, சூரிய திசையில் சனி புக்தி வந்துருச்சு, சூரியனும் சனியும் ஆப்போசிட் ஆப்போசிட் பார்த்துக்கிறாங்க, சிம்மம் வலுவாக இல்லை, இது அதே மாதிரி வந்து ராகுவும் சூரியனும் சேர்ந்துருக்காங்க, இந்த மாதிரி ஏதாவது இப்போ பஞ்சாயத்தில் இருக்குது அப்படின்னா நாங்கள் எப்படி சார் தப்பிச்சிக்கிறது தப்பிச்சிக்கிறது அப்படின்னு வந்து கேட்டிங்க அப்படின்னா நிச்சயமாக ரொம்ப சிம்பிளான வழி, ஒன்றும் இல்லை, சூரியனை பார்க்கணும், அவ்வளோதான். இந்த இது வந்து ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். சொல்யூஷனோ பரிகாரங்கள் எப்போவுமே வந்து பல லட்சங்கள் கொட்டி பல ஆயிரங்கள் கொட்டி பரிகாரங்கள் செய்வது என்பது உங்களை மாதிரி ஒரு முட்டாள் யாருமே கிடையாது. இப்போ என் ஜா என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்கக்கிட்ட கூட நான் வந்து இப்படி பண்ணுறேன் அப்படி பண்ணுறேன், இந்த காசை கொடுங்க அந்த காசை கொடுங்க அப்படிலாம் வந்து நான் யார்கிட்டையும் கேட்டதே கிடையாது. ஓகேங்களா? கேட்க போகிறதும் கிடையாது. ஏன் அப்படின்னா பரிகாரங்கள் செய்ய தெரியாதா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செய்து அதுக்கான பணத்தை எக்கச்சக்கமாக என்னால் வாங்க முடியும். ஆனால் அது வந்து தேவையில்லாத வேலை. உண்மையை சொல்லணும் அப்படின்னா ஒரு பரிகாரம் என்பது சிம்பிளாக தான் இருக்கணும், சிம்பிளாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஆனால் அதை தொடர்ச்சியாக செய்யணும். அதில் தான் இங்கே மாட்டிக்கும். ரெண்டு நாள் செஞ்சுட்டு மூணு நாள் செஞ்சுட்டு சொல்கிற விஷயத்த வந்து அப்படியே விட்டுறது. ஸோ அந்த கான்ஸ்டண்ட்டாக பண்ணக்கூடிய அந்த ஒரு திறமையும் அந்த கவனம், ஓகேங்களா? அப்போ தான் வந்து இறை வந்து செவி சாய்க்கும், என்னடா யார்ரா இவன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, கவனம் வைக்காமல் நீங்கள் எத்தனை லட்சம் எத்தனை கோடி கொட்டி பரிகாரங்கள் செய்தாலும் அது வீண்தான். உங்கள் உங்கள் மேல் அதாவது நீங்கள் உங்களோட ப்ரெசன்ஸ் அங்கே இருக்கும், முழு கவனம் அங்கே இருக்கணும். இருந்து சின்ன விஷயமாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் சூரியனை வந்து டெய்லி சன் கேசிங் சொல்லுவாங்க, இதுக்கு பேர். ஓகேங்களா? நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. ஸோ சூரியனை வந்து நீங்கள் பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா உங்கள் உள்ளுக்குள் இருக்கக்கூடிய ஆன்மா வளர்ச்சி அடையும். ஆன்மா வளர்ச்சி அடையும் போது ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வந்து சரியாயிடும். சனின்றது இருட்டுன்னு சொன்னேன். ஸோ சனியை வந்து சரி பண்ணணுன்னா கூட அங்கே டார்ச் லைட் அடித்தாவே இருட்டு போயிடும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து சூரியனை சூரியனோட அந்த ஆற்றல் எனர்ஜியை வந்து உங்கள் உடம்புக்குள்ளே அதிகரிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காகவே வந்து இந்த சூரிய திசை சனி புக்திலாம் உங்களுக்கு ஒன்றுமே பண்ணாது. இப்போ ஒரு யாகம் பண்ணி அதில் வந்து எரிக்கிற மாதிரி ஒரு விஷயங்களை கொடுக்குற மாதிரி உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சுத்த உஷ்ணம் அப்படின்றது சூரியன் மூலியமாக கிளம்பி உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த தோஷங்கள்னு சொல்லக்கூடிய சூரிய தசை சனி புக்தி, இந்த எரிந்து சேர்ந்திருக்கிற விஷயங்கள், அதனால் வரக்கூடிய கர்ம வினைகள், இது எல்லாமே சுட்டு எரிக்கப்படும். இதுதான் உண்மை. அதே மாதிரி நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கும் ஒரு ஒரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு விளக்கேற்றி, அதாவது பசுநெய் விளக்கேற்றி தொடர்ந்து வலம் வருவது உங்களுக்கு சிறந்தது. இதுவுமே பண்ணலாம். டெய்லி சூரியனை பார்த்துட்டும் இந்த விஷயங்கள் வந்து செய்யலாம். அதே மாதிரி சூரியனை பார்க்கும்போது ஓம் அங் உங் நம சிவாய சூரிய தேவாய நமக இந்த மந்திரத்தை திரும்ப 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 சொல்லலாம். எவ்வளோ நேரம் முடியுமோ அவ்வளோ சொல்லலாம். இது சொல்லும்போது சூரியனோட ஆற்றல் வந்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். இந்த ரொம்ப அதாவது ஒரு பெரிய பிரச்சனைகள் எதுவும் சிக்காமல் தப்பிச்சிருவீங்க. இதுக்கு செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு என்னதான் ப்ராப்ளமே சில ஒரு சிலது இருந்தாலும் தலை தப்பிக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் சம்ம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.